என்னோடய பெயர் SAKTHIDASANN. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் கழித்து நம்ம வந்து லைவ் காண்டாக்ட் பண்ணியிருக்கோம். நண்பர்கள் யாராவது இருக்காங்களான்னு பார்ப்போம். நண்பர்கள்கிட்ட கொஞ்சம் நேரம் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த லைவ் காண்டாக்ட் பண்ணியிருக்கேன். நண்பர்கள் யாராவது இருக்காங்களான்னு பார்க்கலாம். நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நாள் வந்து வீடியோவே நம்ம போடலை. என்ன ரீசன் அப்படின்னா கொஞ்சம் மன உளைச்சலுக்கு உள்ளாயிட்டேன். அதனால் வந்து வீடியோஸ் கண்டினியூவாக போட முடியல. வீடியோஸும் நம்மளால் ரெகுலராக போஸ்ட் பண்ண முடியல. வீடியோவும் எடுக்க முடியல. என்னென்னே தெரியல. கிட்டத்தட்ட நான் வீடியோ ரெகுலராக போட்டு கிட்டத்தட்ட ஒரு 5-6 மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னே தெரியல. முன்னாடிலாம் நிறைய வீடியோ போட்டுகிட்டே இருந்தேன். இப்போலாம் வீடியோ போடவே மனசு வர மாட்டேங்குது. முதல் விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம என்ன வீடியோ போட்டாலும் நம்ம சேனல் வந்து வியூஸே ஏற மாட்டேங்குது. அது ஒன்று. ரெண்டாவது, நம்ம நல்ல கண்டென்ட்டு தான் எடுத்து போடுறோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ குவாலிட்டி இல்லை, அதே மாதிரி வந்து ஆடியோ குவாலிட்டி இல்லை, அதே மாதிரி பிக்சர் குவாலிட்டி இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க நிறைய பேர். அது ஏன் இல்லை அப்படின்னா நம்மக்கிட்ட போதுமான வருமானம் இல்லை. அதனால தான் அதெல்லாம் நம்மளால் கொடுக்க முடியல. ஆனால் விஷயத்தை மட்டும் நம்ம கொடுக்குறோம். ஆனால் அந்த விஷயம் வந்து போய் சேர மாட்டேங்குது. அது ஏன்னு தெரியல. தடங்களுக்கு வருந்துறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளால் வந்து பண்ண முடியாத காரணமே அதுதான். ஓகேங்களா? ரெகுலராக நம்ம வீடியோ வந்து போட முடியல. நிறைய விஷயங்கள் நம்ம பண்ண முடியாத காரணமே வந்து போதுமான வருமானம் இல்லாதனால நம்ம வந்து ஒரு நல்ல குவாலிட்டியான வீடியோவை நம்மளால் கொடுக்க முடியல. அதுதான் உண்மை. அதனால தான் நம்மளால் வந்து வீடியோவை கண்டினியூவாக போட முடியல. சரிங்களா? இதுதான் மெயின் ரீசனு. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா போதிய நேரம் இல்லை. அப்படியே போயிடுது. வரமா வேலை செய்கிறோமா, வந்து உட்காந்தோமா, அப்படியே போகுது. அடுத்த கட்டம் அடுத்த கட்டம்னு யோசிக்கும் போது நமக்கு அதுக்கான நேரம் நமக்கு கிடைக்கல. சரிங்களா? ஸோ இதெல்லாம் ஒரு காரணம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நம்ம நண்பர்கள் வந்து யார் யாருக்கு லைவ் போயிருக்குன்னு தெரியல. நண்பர்கள் யாராவது வராங்களான்னு பார்ப்போம். நோட்டிஃபிகேஷன் போயிருக்கோம் எப்படியும். ஓகேங்களா? சரிங்க நண்பா, என்ன சாப்பிட்டீங்க? என்ன இன்னைக்கு விசேஷம்? எல்லோரும் பெரும்பாலும் எல்லார் வீட்லேயும் புரட்டாசி இருப்பாங்க. ஸோ நம்ம வீட்லேயும் இன்றைக்கி இந்த மாதம் ஃபுல்லாகவே புரட்டாசி மாதம் தான். இந்த மாதம் ஃபுல்லாக நான்வெஜ் கிடையாது, வெஜ்ஜு மட்டும்தான். ஓகேங்களா? வர ஃப்ரைடே அன்றைக்கி என்னுடைய பசங்களுக்கு பர்த்டே. அன்றைக்கி ஒரு லைவ் வருவேன். அப்போது உங்களுடைய அந்த விசேஷமான அந்த தருணத்தை வந்து நீங்கள் பார்த்து எல்லாருக்கும் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? வர வெள்ளிக்கிழமை நம்ம பையனுக்கு 2 பசங்களுக்கும் என்னோடய 2 பசங்களுக்கும் பிறந்த நாள் வருது. ஸோ நீங்கள் வந்து உங்களோட பிளெஸ்ஸிங்கை கொடுக்கணும். சரிங்களா? சரி நண்பா, யார் வந்திருக்கீங்க? ஹாய் சொல்லுங்கள். வணக்கம். உங்கள் பேர், எங்கேருந்து லைவ் பார்க்குறீங்க அதை சொல்லுங்கள். வந்தார், ஓடிட்டார். வருவாங்க, ஓடிடுவாங்க, வருவாங்க, ஓடிடுவாங்க. இது ரெகுலராக நடக்கிறது தான். அப்புறம் வேறு என்ன சொல்லுங்கள்.
நாங்கள் லைவ் போயினுக்குதுங்க. ம்.
எத்தனை மணி?
யாரும் வரலங்க இன்னும். இப்போ தான் ஆன் பண்ணேன், கொஞ்ச நேரம் ஆகும்.
என் ஃபோன்.
உங்கள் ஃபோன் உள்ள சார்ஜில் இருக்கு. ம்.
என் ஃபோனை தந்து கொடுத்தேன்.
இங்கே பாருங்க, தோசை போட சொல்கிறாங்க. என்ன பண்ணலாம்? நீங்களே சொல்லுங்கள்.
நான் உங்களுக்கு போட்டு கொடுத்தேன்ல, அப்ப தின்னீங்கல்ல?
ம். எனக்கு போட்டு கொடுத்தா நான் உங்களுக்கு தோசை போடணுமா?
ஆமா.
ம். சரி. அப்புறம்
அன்சி.
அன்சியே இல்லையே.
எங்க சாப்பிட்டு போயிட்டாளா?
அவள் ஓடிட்டா அப்போவே.
அப்ப ரெண்டு தோசை சாப்பிட்டாளா?
தெரியலையா, எதுன்னு சாப்பிட்டான்னு தெரில.
ஒரு தோசையை சாப்பிட்டுருக்க மாட்டாளா?
ம், நீயே போய் பாருங்கள். சொல்லுங்கள் நண்பர்களே, எங்கேருந்து பார்க்குறீங்க, என்ன பண்ணுறீங்க, என்ன சாப்பிட்டீங்க, எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் ரொம்ப நாள் கழித்து லைவ் வந்திருக்கோம். ஸோ நிறைய விஷயங்கள் வந்து அடுத்தடுத்து நம்ம வீடியோஸ் பண்ணாததுக்கு காரணத்தை நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். ஸோ அடுத்தடுத்து நம்ம சேனலில் வந்து வீடியோஸ் போடணும்னு ஆசைப்பட்றேன். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா அது சரியான நேரத்தில் அது கூடி வர மாட்டேங்குது. அது ஏன்னே தெரியல. எந்த ஒரு விஷயத்தையும் நான் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஆனால் அது பண்ண முடியல. அது ஏன்னு தெரியல. என்னம்மா? ஆ சரி சரிங்க நண்பா, போய் சாப்பிட. ம், ஓகே. நண்பர்கள் யாராவது வராங்களான்னு பார்ப்போம். ம். நம்ம சேனலில் வந்து ஏற்கனவே நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். ஆனால் பார்த்தீங்கன்னா அது வந்து வீடியோ குவாலிட்டிஸ் வந்து கம்மியாக இருக்குது. என்னம்மா? அவன் அங்கே ஓடிட்டான். வீடியோ குவாலிட்டி வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஏன் அப்படின்னா அந்த டைம்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ எடுத்து மொபைலில் அப்லோட் பண்ணோம். மொபைலில் அப்லோட் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா குவாலிட்டி கம்மியாகிடுது. இப்போது நம்ம வீட்டில் ஒய்ஃபை போட்டாச்சு. ஸோ வீடியோ குவாலிட்டி ஓரளவுக்கு நல்லா இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா மொபைல் கேமராவில் எடுக்கிறதுனால அந்த கேமராவோட கிளாரிட்டி எவ்வளவோ அதுதான் அப்சர்வ் பண்ணுது. ஸோ அதனால தான் வந்து அது குவாலிட்டி இல்லாத மாதிரி தெரியுது. ஓகேங்களா? பார்த்துன்னு. ம்.
ஆடு வருதாம் பாருங்க. எங்கெங்க வருது ஆடு? ம். சொல்லுங்கள், அப்புறம் என்ன விஷயம்? ஓகே நண்பர்களே, யாராவது வராங்களான்னு பார்ப்போம். வந்தாங்க, ஓடிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ கண்டினியூஸாக நம்ம வீடியோ போடாதது நீங்கள் வந்து இருந்தால் நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுத்துட்டு தான் இருக்கீங்க. பழைய நண்பர்களும் சரி, இப்போ இருக்கிற நண்பர்களும் சரி, தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு தான் இருக்கீங்க. ஸோ ரொம்ப சந்தோஷம்தான், மகிழ்ச்சி தான். ஓகேங்களா? அப்புறம் நண்பர்கள் யாராவது வருவாங்கன்னு பார்த்தா யாரும் வர மாட்றாங்க. ஓகே.